அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பேலூரிலிருந்து தும்பல் செல்லும் வழியில் வெள்ளாளப்பட்டி ஆத்துமேடு பகுதியில் இருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் ரெண்டரை ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு தோட்ட நிலம். பாருங்கள், அற்புதமான தோட்ட பூமி. தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க லேண்ட் ஓனரு. இதில் தென்னை மரம் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இந்த காப்பில் உள்ளது இருபத்தி அஞ்சு, மாமரம் நூற்றி முப்பது, காப்பில் உள்ளது முப்பது. அற்புதமான தோட்ட பூமிங்க. பாருங்கள், இதில் போர் மூணு இருக்குது, ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது. அற்புதமான தோட்ட பூமி பாருங்கள். இது காப்பில் உள்ள மரங்களெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. இன்றைக்கி வாங்கினோம்னா அஞ்சு லட்சம் ஆகும் சர்வீஸ் வாங்குறதுக்கு. அதனால் விலை ஒரு ஏக்கராவின் விலை முப்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இதுலேயும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மேற்கொண்டு கஸ்டமரும் கஸ்டமரும் நேரில் உட்காந்து நல்ல முறையில் வியாபாரம் பண்ணலாம். சரிங்களா? இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.